Kanchipuram Pachaiyappas Silks, Chennai, Kanchipuram, Vellore, Thiruvannamalai.
Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய் திருதி ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னெண்டு வரை.
தங்கம் விலை திடீர்னு பெரிய அளவில் உயர்ந்துருச்சு.
திடீர்னு ஏறல, ஷார்ட் டேர்ம் தான். பட்டு ஃபியூ மந்த்ஸ் ஃபியூ இயர்ஸில் ஏறி இருந்தால் தெரிஞ்சிருக்காது. சீனா என்ன அனௌன்ஸ் பண்ணுவான், ஜப்பானில் எப்போ எக்கானமி விழும், அமெரிக்க அதிபர் பதி பைடன் தோப்பாரா ஜெயிப்பாரா, இந்திய தேர்தல் முடிவு எப்படி இருக்கும், இது மாதிரி இந்த தங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நூற்றி ஒரு பாயிண்ட் இருக்குது.
என்ன சார், நம்ம ஊரில் ஏதோ அவங்க அவங்க சீருக்கு வாங்குற தங்கத்துக்கு இவ்வளோ பார்க்கணுமா?
ஒரு யூஎஸ் கரன்சியை மட்டும் நம்பிக்கிட்டு இருக்கோமே, சைனா உதாரணத்துக்கு one point one one trillion dollars. அப்போ யூஎஸ் கரன்சியே ஒரு ஆபத்தான ஒரு விஷயம், அதை போய் நம்பிக்கிட்டு இருக்கமேன்னு சொல்லிட்டு அவன் அதை குறைக்கிறான், குறைச்சிட்டு தங்கம் வாங்கிக்கிறான். இந்திய அரசாங்கமே தங்கம் வச்சுருக்கு. ஸோ அது மாதிரி தங்கத்துக்கு வந்து பல மாப்பிள்ளைகள், ஒரே மாப்பிள்ளை இல்லை. இவர் வேணான்னா அவர், அவர் வேணான்னா இவர், பத்து போட்டி ரொம்ப அதிகம் அதுக்கு.
சொல்கிறது பார்த்தா அப்போது தங்க விலை இப்போ ஐம்பதுக்கு கீழே வராது போலயே.
இப்போ உலக நாடுகள் கெட்டு போனால், பொருளாதாரம் கெட்டு போனால் தங்கம் வந்து ஒரு அளவுக்கு அது டிமாண்டுக்கு வருங்கிறது தெரியும். பட் சைனா வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ப்ரொஃபைல். அது அங்கே இருக்கிற மக்கள் ப்ளஸ் அரசாங்கம் ரெண்டுமே சேர்ந்து தங்கம் வாங்குறாங்க. அவங்க என்ன பண்ணியிருக்கானுங்க, பீன்ஸ்ன்னு ஒன்று பண்ணியிருக்கானுங்க. பட்டாணி மாதிரி, வேர்க்கடலை மாதிரி, ஹார்ட்டு மாதிரி சின்ன சின்னதாக ஒரு கிராமில் பண்ணி இதை வாங்கி மக்கள் சேர்க்க ஆரம்பிக்கிறாங்க. பேரே வந்து சைனாஸ் கோல்டு பீன் ஃபீவர்.
ஒருவேளை சீனா டாலரை வீழ்த்திடணும் அப்படிங்கிறதுக்காகவே மொத்த டாலரையும் இறக்கிட்டு தங்கம் வாங்கினாங்கன்னா
அவங்க ஒரு ஷார்ட் டேர்மில் அதை பண்ணாங்கன்னா அவங்களே அஃபோர்ட் பண்ண முடியாத அளவுக்கு தங்கம் ஷூட்டப் ஆயிரும். இப்போ அஞ்சு பவுன் வாங்கினா அஞ்சு பவுன் காசு கொடுத்தா அஞ்சு பவுன் நீங்கள் வாங்கிக்கணும். ஆனால் டெரிவேட்டிவ்ஸ் மார்க்கெட்டில் அஞ்சு பவுன் நீங்கள் வாங்கணும்னா ஒரு பவுனுக்கான காசை கொடுத்தா போதும். அந்த பேப்பரை விற்றீங்கன்னா அஞ்சு பவுனை விற்ற மாதிரி, அந்த பேப்பரை வாங்கினீங்கன்னா அஞ்சு பவுனை வாங்கின மாதிரி. இது வந்து டெரிவேட்டிவ்ஸ் மார்க்கெட் தான் இந்த ஃப்ளக்சுவேஷனுக்கு காரணம். அதனால தான் தேவைக்கு அதிகமாக ஏறுற போது அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கினவங்க விற்கிறதுனால இறங்கும். ஃபெட்டு வந்து reserve five percent interest rate வச்சுருக்காங்க. அது அஞ்சு பர்சன்ட் வட்டி இருக்கிற போது அதில் போய் பணத்தை போடுவானா, வேறு எதுலையாவது எவனாவது பணத்தை போடுவானா? இப்போ அவன் வந்து என்ன சொல்ல போகிறான், பஸ்ஸு கிளம்பாதுன்னு சொல்ல போகிறான். இப்போ அஞ்சு பர்சன்ட்டை குறைக்க போகிறான். அவன் என்னைக்கு வந்து கட் பண்ண ஆரம்பிக்கிறானோ அங்கேருந்து அவன் வெட்டி விடுற ஆளெல்லாம் வந்து தங்கம் க்யூவில் வந்து நிற்பான். அப்போது டிமாண்டு அதிகம்தான். பேங்க்கில் கொண்டே நம்ம இங்கே இந்தியாவில் பணத்தை போட்டோம்னா ஏழு பர்சன்ட், நூறுரூவா போட்டால் அடுத்த வருஷம் நூற்றி ஏழு, ஜப்பானில் நூறுரூவா போட்டால் அடுத்த வருஷம் தொண்ணூத்தொம்பது.
என்ன சார் இது?
வாடகை கேட்பான். நீங்கள் கொண்டு தங்கத்தை கொண்டே வச்சா வாடகை தானே கொடுக்குறீங்க, இது லாக்கிறதா அவனுக்கு பணமே கேட்கல உங்க அவன்.
அது லாக்கர் சார். தங்கம் விலை திடீர்னு பெரிய அளவில் உயர்ந்துருச்சு. நாற்பத்தி ரெண்டாயிரம் நாற்பத்தி மூணாயிரம்னு அதுக்குள்ளே மாறி மாறிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தா ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஐம்பத்தி மூணாயிரம்னு போயிடுச்சு. ஒரு பத்தாயிரம் ரூபா ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி நிறைய மக்களுக்கு. எதனால் இந்த ஏற்றம் சார்?
ரொம்ப அதிகம்தான்.
திடீர்னு ஏறல, ஷார்ட் டேர்ம் தான். பட்டு ஃபியூ மந்த்ஸ் ஃபியூ இயர்ஸில் ஏறி இருந்தால் தெரிஞ்சிருக்காது, ஃபியூ டேஸில் ஏறல.
ஓகே. ம்.
யூஸ்வலாக தங்கம் வந்து ஒரு கமாடிட்டி. அந்த கமாடிட்டி வந்து tradable commodity, investable commodity, hoarding, அது மாதிரி அதுக்கு பல பர்பஸ் இருக்குது. அதன் காரணமாக அதுக்கு அதை வாங்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அவங்க சீஸ்னல் பையர்ஸ் இருக்காங்க, ஆப்பர்ச்சுனிட்டி பையர்ஸ் இருக்காங்க. இது மாதிரி அது வந்து ஒரு நார்மல் ப்ராடக்ட் கிடையாது. அது அது ஒரு இன்டர்நேஷ்னல் கரன்சி மாதிரி. ஸோ அதனால் ஒரு கியர் சேஞ்ச் நடந்திருக்கு. நம்ம இப்போ ஃபஸ்ட் கியர்லேயே போகிறோம்னா ஒரு நாற்பதில் தான் போகும் வண்டி, அதுக்கு மேலே போகாது. அதுக்கப்புறம் கியரை மாற்றிட்டோம்னா அது கூட போக முடியும். அப்புறம் மூணாவது கியர், இந்த மாதிரி இப்போ வந்து சமீபத்தில் கியர் மாறிடுச்சு. ரொம்ப நாள் ஒரு லெவலில் இருந்துகிட்ருக்கும் டெக்னிக்கலாக, சின்னதாக ஆசிலேஷன்ஸ் தான் இருக்கும். திடீர்னு ஒரு தாவல் தாவிடும். இப்போ இந்த இதுக்கப்புறம் இன்னொரு தாவல் இருக்கான்னு சொல்ல முடியாது, இதிலே தான் இருந்துக்கிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆனால் சார், ஒரு ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி தங்கம் வாங்கணும் அப்படின்னு யோசிச்சவங்க, சரி ஒரு ரெண்டு மூணு மாதம் கழித்து வாங்கிக்கலாம், குறையட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்னு இருந்தவங்களுக்கு இது இது எப்படி திருப்பி அப்போ குறையுமான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இப்போ வாங்குறவங்க ரெண்டு மூணு கேட்டகரின்னு சொன்னதில் நம்ம வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸை, நம்ம நார்மல் பீப்புளை மட்டும் எடுத்துக்கிட்டால், பெரிய இன்வெஸ்டர்ஸ், கண்ட்ரீஸ், சென்ட்ரல் பேங்க்ஸ் அவங்களெல்லாம் விட்டுருவோம். நார்மல் பீப்புளுக்கு வாங்கினா யார் வாங்குறாங்கன்னா அந்த நகை தங்கம் வந்து விலையேறுது, நம்ம ப பணமாக வச்சுக்கிறது பதிலாக தங்கமாக வச்சுக்கலாம், விலையேறும்.
ம்
அவங்க ஒரு கேட்டகரி. இன்னொரு கேட்டகரி என்னென்னா, நகை நிறைய வாங்கிக்கிட்டால் நல்லா இருக்குமே நம்ம போட்டுக்கிறதுக்கு, ஆபரணத்துக்காக வாங்குகிறோம்.
ம்
இன்னொரு கேட்டகரி வந்து ஒரு கல்யாணம்னா கொடுத்தாகணும், ஒரு சீர் செஞ்சாகணும், அந்த அந்த கட்டாயங்கள் இருக்கும் உங்களுக்கு. இதில் யாருக்கு ரொம்ப கட்டாயம் இருக்கோ அவங்க ரிஸ்க் எடுக்கக்கூடாது.
ம்.
அவங்க என்ன பண்ணணும்னா கட்டாயமாக வாங்கிடணும். இப்போ உதாரணமாக ஒருத்தர் வந்து ஒரு ஒரு பவுன் அவர் வந்து ஒரு சீர் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால், அந்த ஒரு பவுன் வந்து அவருக்கு முன்னாடி தெரியும், அஞ்சு வருஷம் முன்னாடி தெரியும், ஏழு வருஷம் முன்னாடி தெரியும்னா அவர் ஏழு வருஷமாக அதுக்காக கான்ட்ரிபியூட் பண்ணிகிட்டே இருக்கணும்.
ஓகே.
அவருக்கு வந்து நாளான்னைக்கு தேதி வச்சுட்டாங்க, அடுத்த மாதம் தேதி வச்சுட்டாங்க, இப்போ போய் நம்ம ஒரு கிராம் வாங்கணும் அன்றைக்கி வச்சுக்கலான்னு அவர் வெயிட் பண்ணார்னா அன்றைய நிலைமையை தங்கம் வந்து அது அது எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஈரான் பாலஸ்டைன் என்ன பண்ணுவான், என்னைக்கு பண்ணுவான், சீனா என்ன அனௌன்ஸ் பண்ணுவான், ஜப்பானில் எப்போ எக்கானமி விழும், அமெரிக்க அதிபர் பதி பைடன் தோப்பாரா ஜெயிப்பாரா, இந்திய தேர்தல் முடிவு எப்படி இருக்கும், இது மாதிரி இந்த தங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நூற்றி ஒரு பாயிண்ட் இருக்குது.
என்ன சார், நம்ம ஊரில் ஏதோ அவங்க அவங்க சீருக்கு வாங்குற தங்கத்துக்கு இவ்வளோ பார்க்கணுமா?
இல்லையே, உலகம் மொத்தமும் ஒரே பொருளை வாங்குறாங்க விற்கிறாங்களே இந்த தங்கத்தை. இப்போ ஜெர்மனிலாம் இன்ஃப்ளேஷனே கிடையாதுங்கிறாங்க, இன்க்ரிமெண்ட்டே கிடையாதுங்கிறாங்க.
ம்
அதனால பணத்தை பெருக்கணும்னா மக்கள் தங்கம் தான் வாங்குறாங்களாம்.
ம்
ஸோ இது மாதிரி வந்து அதுக்கு பல தேவைகள். சென்ட்ரல் கவர்மெண்ட்லாம் பயப்படுது. ஒரு யூஎஸ் கரன்சியை மட்டும் நம்பிக்கிட்டு இருக்கமே. சைனா உதாரணத்துக்கு யூஎஸ் கரன்சியே வச்சுருந்தான் அவன், ஒரு பில்லியனுக்கு மேலே வச்சுருந்தான், அவ்வளோ ரிசர்வ்ஸ் வச்சுருந்தான், ஒன் ட்ரில்லியன் டாலருக்கு மேலே வச்சுருந்தான், one point one one trillion dollars. அப்போ யூஎஸ் கரன்சியே ஒரு ஆபத்தான ஒரு விஷயம், அதை போய் நம்பிக்கிட்டு இருக்கமேன்னு சொல்லிட்டு அவன் அதை குறைக்கிறான், குறைச்சிட்டு தங்கம் வாங்கிக்கிறான்.
ம்.
இந்திய அரசாங்கமே தங்கம் வச்சுருக்கு நிறைய. ஸோ அது மாதிரி தங்கத்துக்கு வந்து பல மாப்பிள்ளைகள், ஒரே மாப்பிள்ளை இல்லை. இவர் வேணான்னா அவர், அவர் வேணான்னா இவர், பத்து போட்டி ரொம்ப அதிகம் அதுக்கு. அதனால இது ஏகப்பட்ட விஷயங்களோட கனெக்டாக இருக்கிறதுனால அது யார் கண்ட்ரோல்லையுமே இல்லை. அதுவும் உலகம் வந்து அன்சர்டனிட்டி அதிகரிக்க அதிகரிக்க தங்கம் தான் டிமாண்ட் ஆகிடுது.
ஆனால் சார், இப்போ ரஷ்ய உக்ரைன் போரில் கூட இவ்வளோ ஜம்ப் ஆகலை. கொரோனாவில் ஒரு பெரிய ஜம்ப் இருந்துச்சு. ஆனால் ரஷ்ய உக்ரைன் போரில் கூட இவ்வளோ ஜம்ப் இல்லை. இஸ்ரேல் பாலஸ்தீன் இஷ்யூலேயும் இவ்வளோ பெரிய ஜம்ப் இல்லை. இப்போ திடீர்னு ஒன்றுமே இல்லை. இப்போ எதுக்கு
அப்படின்னா இந்த பால் அடுப்பில் வச்சிங்கன்னு வச்சுங்களேன், பால் வச்சோன்னா பொங்காது. பால் வந்து அஞ்சு நிமிஷத்தில் பொங்குதுன்னு வச்சுங்க, ஃபிஃப்த்து மினிட் பொங்கி முடிக்குது, முந்நூறாவது செகண்டு. அந்த முந்நூறாவது செகண்டில் வந்த அந்த ஒரே ஒரு நெருப்பாலையா பொங்குது. இரநூத்தி தொண்ணூத்தொம்போதுக்கும் அது ரியாக்ட் பண்ணல, பேசாமல் இருந்துச்சு. முந்நூறு வந்து டபக்குன்னு ரியாக்ட் பண்ணுது. அது மாதிரி பொறுத்து பார்த்துச்சு தங்கம். இஸ்ரேலா அந்த இது கான்ஃப்ளிக்ட் அதோட முடிஞ்சு போச்சு. ரஷ்யாவா அது அங்கே தான் சப்ளை செயின் டிஸ்ட்ரப்ஷன்லாம் இருந்தது, பட் அது ரொம்ப எக்ஸ்டெண்ட் ஆகலை, அதை மேனேஜ் பண்ணிட்டாங்கன்ற மாதிரிலாம் நினச்சது. இப்போ அடுத்தடுத்த விஷயங்கள் நடக்கிற போது அது தவிர இப்போ முக்கியமாக என்னென்னா, இப்போது வெளிவந்திருக்கிற அல்லது நல்லா வெளியே தெரிகிற ஒரு விஷயம் வந்து சைனா வந்து கெட்டு போகுது. இப்போ உலக நாடுகள் கெட்டு போனால், பொருளாதாரம் கெட்டு போனால் தங்கம் வந்து ஒரு அளவுக்கு அது டிமாண்டுக்கு வருங்கிறது தெரியும். பட் சைனா வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ப்ரொஃபைல். அது அங்கே இருக்கிற மக்கள் ப்ளஸ் அரசாங்கம் ரெண்டுமே சேர்ந்து தங்கம் வாங்குறாங்க. அரசாங்கம் வாங்கினது நான் முன்னாடி சொன்னது மாதிரி யூஎஸ் கரன்சியை மட்டுமே நம்பிட்டு இருக்க வேண்டாம், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக டைவர்சிஃபை பண்ணிப்போம்னு சொல்லிட்டு அந்த சென்ட்ரல் பேங்க்கு தங்கத்தை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க, டாலர் ரிசர்வ்ஸை குறைக்கிறாங்க. அது ஒரு பெரிய பையிங், டிமாண்ட் அதிகரிச்சுட்டே போகுது. ரெண்டாவது பையிங் வந்து அவங்களுடைய ரியல் எஸ்டேட்டில் ஒரு ஊழல்கள் வந்திருக்கு. இப்போது ரியல் எஸ்டேட்டில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க மக்கள். நம்ம அளவுக்கு ஜனத்தொகை, பெரிய ஒர்க்கிங் பாப்புலேஷன், நிறைய வேலைக்கு போகிறவங்க அங்கே. ரெண்டாவது வந்து அவங்களுக்கு அங்கே ஸ்டாக் மார்க்கெட் விழ ஆரம்பிச்சிருச்சு. இந்த கொரோனாக்கு அப்புறம் சைனாவை நம்ப முடியலை, அவங்ககிட்ட வந்து ப்ரொடக்ஷன் சரியாக வரல, திரும்ப திரும்ப கொரோனா வருது, சைனாவை மட்டுமே நம்பியிருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய பெரிய மேனுஃபேக்சரிங் வந்து ஒன் சைனா ப்ளஸ்ங்கிற ஒரு பாலிசிக்கு வந்து தான் இந்தியாவுக்கு கூட சில நிறுவனங்கள் வந்தது, மாறி வந்தது. உலகம் மொத்தமே சைனாவை கொஞ்சம் கைவிடுற மாதிரி இருந்துச்சு. அவங்களுடைய பொருளாதாரம் நசிஞ்ச உடனே வேலை இழப்பு மக்களுக்கு, சம்பள குறைப்பு, ஸ்டாக் மார்க்கெட் விழுது. இதெல்லாம் பார்த்த உடனே அங்கே இருக்கிற சாதாரண மக்கள் சம்பாரிச்சதை சேமிக்கிறதுக்கான இடமா எங்கே பார்க்குறாங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் போட முடியல, ரியல் எஸ்டேட்டில் போட முடியல, வட்டி விகிதங்கள் வந்து சரியாக இல்லை, ஃப்ளக்சுவேஷன் இருக்குது, எல்லாம் உடனே தங்கத்துக்கு போயிட்டாங்க. அங்கே எதை பண்ணாலும் ஒரு வேகமாக பண்ணுற மக்கள். இப்போது அவங்க ஜென்சின்னு ஒரு கேட்டகரி நம்ம சொல்கிறோம். அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு உள்ளே இருக்கிறவங்க, இந்த ஆண்டோட கனெக்ட் பண்ணால் ஒரு இருபத்தேழு வயசுன்னு வச்சுக்கலாம். அது நிறைய பேர் ஒர்க்குக்கு போகிறாங்க. நம்ம பார்ப்போம் எலக்ட்ரானிக்ஸ் அங்கே இங்கே நிறைய மேனுஃபேக்சரிங் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க எல்லாரும் இப்போ இது எதுவுமே நம்பிக்கை இல்லை, அதனால் தங்கம் மட்டுமே வாங்கலான்னு. நம்ம வந்து ஒரு கிராம் ஒரு கிராம் காயின் வச்சுருக்கிறோம். நம்ம வெறும் காயின் மட்டும்தான் இந்தியாவில் பண்ணுறோம். காயின், பாரு அது மாதிரி தான் பண்ணுறோம். அவங்க என்ன பண்ணியிருக்கானுங்க, பீன்ஸுன்னு ஒன்று பண்ணியிருக்கானுங்க. பட்டாணி மாதிரி, வேர்க்கடலை மாதிரி, ஹார்ட்டு மாதிரி சின்ன சின்னதாக ஒரு கிராமில் பண்ணி இதை வாங்கி மக்கள் சேர்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஏழாயிரரூபா எட்டாயிரரூபாய்க்கு ஒன்று வாங்குறது, ஒரு சம்பளத்தில் ஒன்று வாங்குறது, ரெண்டு வாங்குறது. இது வந்து ஒரு ஃபீவர்னு சொல்கிற அளவுக்கு அதிகமாக இருக்கான், ஒரு பரவலாக இருக்கான். அவன் வந்து இதுக்கு பேரே வந்து சைனாஸ் கோல்டு பீன் ஃபீவர்.
ஒரு ஜுர வேகத்தில் பரவுற மாதிரி தொடர்ந்து வாங்கிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய பொருளாதாரம் வந்து நம்பிக்கை இல்லை. அப்படிங்கிற போது தங்கம் வந்து நிச்சயமாக விலை ஏறலைனாலும் விலை மதிப்பு போயிடாதுங்கிற மாதிரி. எப்படி நம்ம ஜெர்மன் உதாரணம் சொன்னோம், இது ரெண்டும் ஒரு புது டிமாண்டாக வந்திருக்குது. அது தவிர ஏற்கனவே இருக்கிற டிமாண்ட் இருக்குது. இந்தியாவிலையும் மக்கள் வளர வளர ஓவராலே உலகத்தில் வந்து ஃபைவ் பர்சன்ட் பெர் ஆனம் கோல்டனுடைய நீடு டிமாண்டு அதிகமாகுதுங்கிறாங்க. இண்டஸ்ட்ரியல் ப்ராடக்ட்ஸ்லேயும் அதுக்கு ஒரு யூஸ் இருக்குது. ஸ்பெக்குலேட்டிவ்க்கும் அதுக்கு நிறைய ஸ்கோப் கொண்டாந்துட்டோம். இப்போ விலை ஏறுதுன்னு சொன்னால் நீங்கள் அதை வாங்கி வச்சுக்கினா விலை ஏறும்னா நீங்கள் தங்கத்தை வாங்காமலே இ கோல்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் வாங்கலாம். நீங்கள் வந்து பேப்பர் கோல்டுன்னு சொல்லிட்டு பாண்டு வாங்கலாம், கவர்மெண்ட் கொடுக்குற பாண்டை. இதெல்லாம் சேர்ந்து விலையை வந்து அதிகமாக்கிக்கிட்டே போகுது.
நீங்கள் சொல்கிறது பார்த்தா அப்போது தங்க விலை இப்போ ஐம்பதுக்கு கீழே வராது போலயே.
இதெல்லாம் கொஞ்சம் அடங்கணும். இதெல்லாம் இப்போ இப்போதைக்கு வராது.
அடங்குற மாதிரி
ஓவராலாக பீரியட் நீங்கள் இப்போது நம்ம பால் நாலு ரூபாய்க்கு வாங்கியிருந்திருக்கோம், முட்டை ஐம்பது பைசாக்கு வாங்கியிருந்திருக்கோம். உங்களுக்குலாம் தெரியுமான்னு தெரியல, அப்படிலாம் இருந்தது. அதெல்லாம் வருமானம் வரவே வராது. உலகம் வந்து ஃபார்வர்டு நோக்கி தான் போயிட்டுருக்கோம். கோல்டு மாதிரி ஒரு ப்ராடக்ட்டு திருப்பி ரீட்ரேஸ் பண்ணி அந்த அளவுக்கு வராது. இப்போதைக்கு வேகமாக ஏறினது அது கொஞ்சம் இறங்கலாம். நம்ம ஒரு ஸ்பீட் பம்பரில் ஏறிட்டோம், நமக்கு முன்னாடி ஒரு வண்டி நிற்கிதுன்னா நம்ம திருப்பி இறங்குறது அந்த பம்பர் அளவுக்கு தான் இறங்குவோம், அப்படியே பின்னாடி போய்கிட்டே இருக்க மாட்டோம். இப்போ டக்குன்னு அவசரத்துக்கு ஏறினது இறங்கலாம். வேகமாக ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை அதிகம்னு நினச்சி ஏறினது இறங்கலாமே தவிர ட்ரெண்டு வந்து தங்கம் வந்து மற்ற எல்லா பொருளுக்குமே விலை ஏறிக்கிட்டே போகிற மாதிரி தங்கமும் விலை ஏறிக்கிட்டு தான் போகும்.
எஸ், அப்போ நம்ம இந்தியாவில் மாதிரி சீனாலையும் நகை வாங்கி வைக்கிற ஒரு பழக்கம் வருது. ஆபரணமாகவும் பீன்ஸாகவும் சேவிங்ஸாகவும் பண்ணுறாங்க. அந்த நாட்டோட சென்ட்ரல் பேங்க்கே ரிசர்வ் பண்ணுறாங்க டாலருக்கு மாற்றா. அப்படின்னா தங்க டிமாண்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது, அதிகமாகிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஜெர்மன்லேயும் நீங்கள் சொல்கிற மாதிரி தொழிலாளர்கள் அவங்க சேவிங்ஸுக்கு தங்கத்தில் முதலீடு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. தங்கம் டிமாண்ட் அதிகமாகுது. அப்போ தங்கம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாகிடுச்சுல விலை.
அதான், அதாவது ஃபிசிக்கல் மார்க்கெட்னு ஒன்று இருக்குது, டிரைவேட்டிவ்ஸ் மார்க்கெட்னு ஒன்று இருக்குது. ஃபிசிக்கல் மார்க்கெட்டுங்கிறது ஆக்சுவலாக தங்கத்தை காசை கொடுத்து தங்கத்தை வாங்கி வச்சுக்கிறது. அந்த ஃபிசிக்கல் ப்ராடக்ட்டுக்கு ஒரு லிமிட்டேஷன் இருக்குது. ஓரளவுக்கு தான் நீங்கள் வந்து நீங்கள் வந்து இப்போ அஞ்சு பவுன் வாங்கினா அஞ்சு பவுன் காசு கொடுத்தா அஞ்சு பவுன் நீங்கள் வாங்கிக்கணும். ஆனால் டிரைவேட்டிவ்ஸ் மார்க்கெட்டில் அஞ்சு பவுன் நீங்கள் வாங்கணுன்னா ஒரு பவுனுக்கான காசை கொடுத்தா போதும். ஒரு பவுனுக்கான காசை கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அஞ்சு பவுனுக்கான பேப்பர் கொடுத்துருவாங்க, டாக்குமெண்ட். நீங்கள் அஞ்சு பவுன் வாங்கின மாதிரி. அஞ்சு பவுன் விலை ஏறிச்சுன்னு வச்சுங்க, அஞ்சு பவுன் விலை ஏறினதுக்கும் நீங்கள் திருப்பி விற்றுடலாம். அந்த பேப்பரை விற்றீங்கன்னா அஞ்சு பவுனை விற்ற மாதிரி, அந்த பேப்பரை வாங்கினீங்கன்னா அஞ்சு பவுனை வாங்கின மாதிரி. அது மாதிரி ஒரு எலிவேட்டட் வால்யூம் ஆஃப் ட்ரேடு நடக்குது for a smaller available product. இப்போ அதுதான் பலூன் காற்று, அது புஷ்ஷுன்னு இறங்கும். அது ஓரளவுக்கு தான் ஸ்பெக்குலேட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வேறு ஸ்பெக்குலேட்டிவ் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிதுன்னா கோல்டை டம்ப் பண்ணிட்டு அங்கே ஓடிடுவாங்க.
அது ப்ராப்ளம் ஆச்சுன்னா அதை டம்ப் பண்ணிட்டு வேறு ஒன்றுக்கு போயிடுவாங்க. அந்த கேட்டகரியினால தான் விலை ஏறுது இறங்குறது குயிக்காக நடக்கிறது.
ஓகே.
ஃபிசிக்கலாக எல்லோரும் போய் உடனே நம்ம வாங்கி டிமாண்ட் இன்க்ரீஸ் பண்ணிட முடியாது. ஃபிசிக்கலாக நம்ம எல்லோரும் போய் விற்று நம்ம அதை இறக்கிட முடியாது. அன்லெஸ் பெரிய கவர்மெண்ட்ஸ் வேணால் அப்படி பண்ணலாம் பண்ணலாம் அதுவும் கிராஜுவலாக பண்ணுவாங்க.
அதான் கவர்மெண்ட்டே இப்போ செய்யுது.
அவங்களும் ஒரு ஒரேடியாக மார்க்கெட்டில் போய் அள்ள மாட்டாங்க. அள்ளினாங்கன்னா விலை எங்கேயோ போயிடும். அவங்க இன்னொரு பெரிய செல்லர்கிட்ட ஒரு டீல் பேசுவாங்க. சில பெரிய அரசாங்கங்கள் அவங்களுக்கு பணம் பத்தலைன்னா இந்தியா எப்படி நைன்டி ஒனில் தங்கத்தை அடகு வச்சதோ அது மாதிரி சில பெரிய அரசாங்கங்கள் விற்கலாம், வாங்கலாம், பெரிய டீலர்ஸ் பண்ணலாம். இது வந்து டிரைவேட்டிவ்ஸ் மார்க்கெட் தான் இந்த ஃப்ளக்சுவேஷனுக்கு காரணம். அதனால தான் தேவைக்கு அதிகமாக ஏறுற போது அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கினவங்க விற்கிறதுனால இறங்குது.
ஒரு ஹைப்பத்தட்டிக்கலாக தான் சார், ஒருவேளை சீனா டாலரை வீழ்த்திடணும் அப்படிங்கிறதுக்காகவே மொத்த டாலரை இறக்கிட்டு தங்கம் வாங்கினாங்கன்னா கோல்டு ரேட்
அப்படி பண்ணதுக்கு முடியாது, அவங்களால பண்ண முடியாது. ஏன்னா அவங்க ஒரு ஷார்ட் டேர்மில் அதை பண்ணாங்கன்னா அவங்களே அஃபோர்ட் பண்ண முடியாத அளவுக்கு தங்கம் ஷூட்டப் ஆகிடும்.
ஓகே
நீங்கள் வந்து ஷார்ட் டேர்மில் போய் யார் இது பண்ணாலும், இப்போ அஞ்சு கிலோ தக்காளி தான் மார்க்கெட்டில் இருக்குது, இருபது பேர் இறங்குறாங்க, ஆளுக்கு அஞ்சு கிலோ வாங்கணும்னு இறங்குனாங்கன்னா முதல் கடைக்காரனுக்கு விஷயம் தெரிஞ்சு போச்சுன்னா தக்காளி விலை ஷூட்டப் ஆகிடும். இருக்கிறது அஞ்சு கிலோ தான், இருபது பேர் இறங்கிட்டான், ஆமாம், விலையை ஏற்றி விட்ருவாங்க.
இப்படி பண்ண போகிறாங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா விலை ஏற்றி விட்டுருவாங்க.
அது மாதிரி தங்கம் வந்து சீனா மொத்தம் பண்ண போகிறாங்க, ஒன் ஷாட் பண்ண போகிறாங்கன்னா உடனே விலை மாறிடும். அது அதுக்கப்புறம் செல்லர்ஸ் வந்துடுவாங்க, அது கலைச்சி விட்ரும், ஆட்டத்தை கலைச்சி விட்ரும்.
ஸோ இப்போ இருக்கிற இந்த சுச்சுவேஷன் சார், பங்குச்சந்தை மற்ற விஷயங்கள்லாம் நிறைய சொன்னீங்க, இதெல்லாம் பார்க்கும்போது தங்கத்தில் இப்போ முதலீடு செய்கிறது ஒரு சேஃப் தானா?
அதாவது தங் சேஃப் அப்படின்னீங்கல்ல, அந்த விதத்தில் தங்கத்தில் முதலீடு பண்ணுறது சேஃப். பட் நம்ம ஒரு முதலீடுங்கிற போது வெறும் சேஃப்டி பார்க்குறதில்ல.
லாபம் துறைமுகம்
கப்பல்கள் வந்து கட்டப்படுவது துறைமுகத்தில் இருப்பதற்கல்ல, ஆபத்துக்குன்னா. அப்போ நமக்கு வந்து வயசு இருக்குது, நம்ம இன்னும் நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது, செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ஒரு தொழில் வியாபாரம் பண்ணலாம், பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணலாம், அதெல்லாம் பண்ணலாம். சின்ன வயசில் இருக்கவங்க கண்டிப்பாக பண்ணலாம். பாதுகாப்புக்காக அப்படிங்கிற பொழுது ஒரு ஓரளவு சிறிய அளவு தொகை பணத்தை நம்ம தங்கத்தில் வச்சுக்கலாம். பெரும் வயதான பிறகு தான் வந்து நம்ம அந்த டெபாசிட்டு கோல்டு மட்டும் அப்படிங்கிறதுக்கு போகணும். வயசான பிறகு கோல்டு தேவை கிடையாது. அங்கேயெல்லாம் வந்து நிச்சய வருமானம் தரக்கூடிய ஃபிக்ஸட் இன்கம், சேஃப் இன்கம் தான் டெபாசிட்ஸ் தான். நீங்கள் பாண்ட்ஸ் அண்ட் டெபாசிட்ஸ் தான். வயசானவங்க அதுக்கு போயிடணும். வயசு இல்லாதவங்க வந்து மார்க்கெட்டுக்கு தான் வரணும். ஒரு ரிஸ்க் இருக்கிறதுல தான் கொஞ்சம் ஓரளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும்.
லாபகரமானது இப்போ தங்கத்தை விட மற்ற முதலீடுகள் தான்.
இது எல்லாமே வந்து டைம் தான், டைம் தான் வந்து அதை கொடுக்குது. நீங்கள் ஒரு ஷார்ட் டேர்மில் எது பெட்டர்னா இன்னும் ஆறு மாதத்துக்கு தங்கம் பெஸ்ட்டு முதலீடாக இருக்கலாம். ஸ்டாக் மார்க்கெட்டை விட ரொம்ப அதிகமாக அதுக்கு கொடுக்கலாம். இப்போ கூட ச ஒரு ஆயிரம் புள்ளிகள் விழுந்தது நம்ம பேசிகிட்டு இருக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி. அப்போ அந்த ஆயிரம் புள்ளிகள் விழுந்தது அப்படின்னா திருப்பி ஆயிரம் புள்ளி ஆயிரத்தி ஐநூறுரூவா கூட ரெக்கவர் ஆகிடலாம், இல்லை இன்னொரு ஆயிரம் கூட தொடர்ந்து விழலாம்.
அப்போது இதை ஷார்ட் டேர்மில் நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் கூட நிச்சயமாக இதான் சொல்லிட முடியாது. தங்கமும் அந்த அட்சய திருதிக்காக கொஞ்சம் ஏறலாம், கொஞ்சம் இறங்கலாம். இன்னொரு இப்போ ஈரான்லேருந்து ஒரு மிசைல் பறந்துச்சு, அதில் நியூக்ளியர் இருக்குமோன்னு ஒரு டவுட்டு அப்படின்னு சொன்னால் கூட உடனே தங்கம் பறந்துடும், மேலே பறந்துடும். அது நியூக்ளியர் ராக்கெட்டை விட வேகமாக பறக்கும். அது இல்லை அது சும்மா அப்படின்னு சொன்னால் அதை விட வேகமாக வந்து கீழே விழும். அது ஷார்ட் டேர்மில் நியூஸ்க்கு ரியாக்ட் பண்ணுற மாதிரி இன்றைக்கி வந்து ஃபெசிலிட்டேட் ஆகிருக்கு. ஒரு ட்விட்டர் போதும், ஒரு ட்விட்டரில் ஒரு ட்வீட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை டேஞ்சரஸ் இல்லை உலகத்தில் பிரச்சனை, ஒரு ட்வீட்டு பறந்ததுன்னா உடனே ஒரு ஒரு ஐநூறு பில்லியன் டாலர் அளவுக்கு பல மார்க்கெட்டில் சந்தை விழுந்துடும். அது சரியில்லை, அது நல்லா வந்துருச்சுன்னு தெரிஞ்சுன்னா திருப்பி அதில் நானூற்றம்பது உடனே ரெக்கவர் ஆகிடும். இதெல்லாம் ஷார்ட் டேர்ம். நீங்கள் லாங் டேர்மில் தான் ஒரு இன்வெஸ்டர் தப்பிக்க முடியும். இந்த மாதிரி அபரேஷன்ஸ் எல்லாம் தாண்டி நம்ம ஜெயிக்க முடியும். தங்கமாக இருக்கட்டும், ஸ்டாக்ஸு, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாமே ஓவர் பீரியடு தான். நமக்கு வேணுங்கிற டைமில் அது பீக்கில் இருக்கிற போது நாம் வெளியில் வரலாம். நமக்கு வேணுங்கிற டைமில் வர முடியாது.
இந்தியன் கவர்மெண்ட்டே இந்த பாண்ட்ஸ், கோல்டு பாண்ட்ஸை ரிலீஸ் பண்ணுறது சார், அது எந்த அளவுக்கானது? அது
அதாவது ஒரு நம்ம நாட்டில் கோல்டு கிடையாது. நம்ம கோலார் தங்க வயல் இருந்தது, அதுலேருந்து எல்லாம் எடுத்தாச்சு. நம்ம இம்போர்ட் தான் பண்ணுறோம். ஒரு வருஷத்துக்கு ஐநூறு டன்லேருந்து எழுநூறு எண்ணூறு டன் இம்போர்ட் பண்ணிகிட்ருக்குறோம் நம்ம. அதுக்கு நம்ம வந்து ஃபாரின் கரன்சி கொடுக்கணும், அதுக்கு டாலர் நமக்கு தேவைப்படுது. ஆயில் தவிர இது ஒரு பிரச்சனையாக இருக்குது. அப்போ நிறைய பேர் வாங்கி தங்கத்தை வந்து வச்சுருக்காங்க விலையேறதுக்கு, சொன்னால் கேட்க மாட்டாங்க, அதில் ஆசைப்படுறாங்க. நம்ம ஒரு ஜனநாயக நாடு, அதை அனுமதிக்க தான் வேணும்னா நீங்கள் அதை பிரிச்சுக்கிறாங்க, ரெண்டாக பிரிக்கிறாங்க. நீங்கள் தங்கம் வாங்குறீங்க, you stand to gain, அதுலேருந்து ப்ரைஸ் ரைஸ்னால. அப்போது ப்ரைஸ் ரைஸை தனியாக பிரிச்சிடுறாங்க. ப்ரைஸ் ரைஸ் நான் உனக்கு கேரண்டி பண்ணுறேன் அப்படின்ட்டு தான் நான் முன்னாடி சொன்ன டெரிவேட்டிவ் மாதிரி நீங்கள் வந்து அஞ்சு பவுன் வாங்குறீங்கன்னா அஞ்சு பவுனுக்கான பணத்தை நீங்கள் கொடுத்துடலாம், அதுக்கான பாண்டு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அந்த அஞ்சு பவுண்டுக்கு நீங்கள் என்டைட்டில்டு. நீங்கள் இதை வந்து ஒரு எட்டு வருஷம் வச்சுருக்கணும்னு சொல்கிறாங்க அந்த பாண்டை. எட்டு வருஷம் கழித்து நீங்கள் சரண்டர் பண்ணிங்கன்னா அன்னைக்கு தங்கம் அந்த நீங்கள் வாங்கின அஞ்சு பவுன் தான் அதில் எழுதியிருக்கும். அஞ்சு பவுனுக்கு என்ன விலையோ அந்த விலையை கொடுத்துருவாங்க. அப்போது அதில் விலை ஏறி இருந்தால் அது உங்களுக்கு, இறங்கி இருந்தாலும் வித்தின் ப்ராக்கெட் அது உங்களுக்கு. ஏன்னா
அது இல்லாமல் வரியெல்லாம் ஏதோ அதில் ரத்துன்னுலாம் சொல்கிறாங்க.
இல்லை, அதில் வந்து வருமானம் இருக்குது. முதல்ல வந்து நீங்கள் கட்டுற பணத்துக்கு உங்களுக்கு ரெண்டரை பர்சன்ட் வட்டி தராங்க. ஸோ நீங்கள் தங்கமாக வச்சுருந்தா நீங்கள் வந்து லாக்கர் ரெண்ட்டு கொடுக்கணும். நீங்கள் வாங்குற போது மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி, விற்கிற போது மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி. காயினாக வாங்கினா கூட ஒரு சின்ன ஒரு லாஸ் இருக்குது அதில் ஏதோ. ஆர்னமெண்ட்டுனா டெஃபினட் லாஸ் இருக்குது. அது எதுவுமே இல்லாமல் பேப்பர் கோல்டில் டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு அது என்ன விலையோ அதுக்கு நீங்கள் கொடுத்து வாங்கிடுறீங்க, அதனால் உங்களுக்கு லாஸ் இல்லை. ஆனால் அது உங்களுக்கு லாபமே கொடுத்துச்சுன்னா நீங்கள் இந்த ரெண்டரை பர்சன்ட் வட்டிக்கு மற்ற வருமானம் மாதிரி நீங்கள் வரி கட்ட போகிறீங்க. வருமானம் தான் வருது ரெண்டரை பர்சன்ட், அதுக்கு உண்டானது உங்களுக்கு ஸ்லாபில் வந்தால் நீங்கள் வரி கட்டணும். கேபிட்டல் கெயின்ஸு நீங்கள் அதை வாங்கினதுலேருந்து உங்களுக்கு விலை ஏறிடுச்சுன்னா எந்த கேபிட்டல் கெயினுக்கும் நீங்கள் கட்டி தான் ஆகணும். இடம் வாங்கினாலும் எது வாங்கினாலும், நகையாக வாங்கினா தெரியாது, நம்ம இதெல்லாம் கணக்கில் ஒன்றும் கொடுக்க போகிறதில்ல. நீங்கள் அந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே வந்தால் தான் இந்த கோல்டுக்கு நீங்கள் கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ் கட்ட வேண்டியிருக்கும், அவ்வளோதான்.
மற்றபடி அது ஒரு சேஃப் க்ளீன் இது. அஞ்சு வருஷத்தில் வேணான்னா நீங்கள் சரண்டர் பண்ணிடலாம். அதை எட்டு வருஷம் பாண்டு, ஃபைவ் ஃபிஃப்த் இயரில் என்ன ப்ரைஸ் இருக்கோ அதை கொடுத்துருவாங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு பணம் வேணும் தெரியாமல் இந்த பாண்டை வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா செகண்டரி மார்க்கெட்டில் விற்கலாம். இதை வாங்குறதுக்குன்னு ஆளுங்க இருக்காங்க. அவங்க அஞ்சு வருஷம் பொறுத்து இருக்க ரெடி, அல்லது அதை கைமாற்றி விட ரெடி. ஸோ நீங்கள் அவங்கள்ட்ட கொடுக்கலாம். அதுவும் கிட்டத்தட்ட இப்போ நடக்கிற விலையை ஒட்டி நீங்கள் கொடுக்குற பாண்டில் எத்தனை இருக்குங்கிற அந்த சைஸை பொறுத்து மாறும்.
தங்கம் மோகம்னு ஒன்று நம்ம நாட்டில் இருக்குல்ல, அது குறைஞ்சிருக்கா இல்லை கூடியிருக்கா நீங்கள் பார்த்த வரைக்கும் மக்கள்?
அதாவது இது வந்து ஃபிசிக்கல் அசெட்ஸ், ஃபினான்ஷியல் அசெட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் முன்னாடி இதை கிளாஸ்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஃபிசிக்கல் அசெட்ஸ்னால் மண், பொண்ணு. மக்களுக்கு வந்து ரொம்ப அதிக விவரம் தெரியாதவர்கள், சாதாரண மக்களுக்கு வந்து அவர்களால் மற்ற விஷயங்களை புரிஞ்சுக்கிறதோ அதை சமாளிக்கிறதோ ரொம்ப கஷ்டம். அதனால் பேங்க்குக்கெல்லாம் போக மாட்டாங்கல்ல. அவங்க கையில் காசு இருந்தால் நகை வாங்கி வச்சுப்பாங்க, காசு வேணுன்னா நகையை விற்றுட்டு காசாக்கிக்குவாங்க. பெரும்பாலும் விவசாய மக்கள் அது மாதிரி பண்ணுவாங்க. ரொம்ப பணம் சேர்ந்துருச்சு, நல்லா வெள்ளம் ஒரு இடத்த வாங்கி போடுவாங்க. ஒன்றும் முடியலைன்னா இடத்த விற்றுருவாங்க. அவங்களுடைய investments limited to only gold and லேண்டாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் ஃபினான்ஷியல் அசெட்ஸ் இந்தியாவில் ரொம்ப கம்மியாக இருந்தது, இதுதான் அதிகமாக இருந்தது. அந்த எஜுகேஷன் அதிகமாக அதிகமாக, எக்ஸ்போஷர் அதிகமாக, ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் அதிகமாக, இப்போ வந்து இப்போ மியூச்சுவல் ஃபண்டு வர்றவங்களே நிறைய ஆகிட்டாங்க, பேங்கிங் நிறைய ஆகிடுச்சு. அதெல்லாம் வர வர இதெல்லாம் குறையுது, இதெல்லாம் குறையுது.
ஓகே
இது வந்து it travels along with affordability and exposure.
Sir, இந்த எலெக்ஷன் இந்த தங்க விலை ஏற்றத்துக்கு அது ஒரு காரணமாக இருந்துச்சா இந்தியாவில் நடக்கிற இந்த எலெக்ஷன்?
எலெக்ஷன் வந்து அப்படி டைரெக்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எலெக்ஷன் ரிசல்ட்டு நம்ம இந்தியா வந்து மொத்த உலக மார்க்கெட்டில் இந்தியாங்கிறது ஒரு பங்கு தான். அந்த இந்தியாவில் இருக்கிற பல்வேறு வாங்குதல் விற்குவதற்கான காரணங்களில் எலெக்ஷன் ரிசல்ட்டுங்கிறது ஒன்று தான்.
ஓகே
அது மாதிரி நீங்கள் வந்து ஒரு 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 பானையிலேருந்து தயிர் எடுத்து அதில் ஒரு டம்ளர் எடுத்து வச்சு அந்த ஒரு டம்ளரில் இன்னொரு டம்ளர் தண்ணி ஊற்றி மாதிரி டைல்யூட் ஆகிடுது. அதனால் எலெக்ஷனோட இம்பேக்ட்டு ரிசல்ட் மாறிச்சுன்னா ஒரு சின்னதாக இருக்கும், அது ஒரு டூ த்ரீ டேஸ் தான், திருப்பி அது பயஸ் வந்துடும்.
ஓகே, இப்போ எலெக்ஷனுங்கிறது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ஆமாம், இதெல்லாம் வந்து ஷார்ட் டேர்ம் ஸ்மால் இம்பேக்ட்ஸ். இப்போ லாங் டேர்ம்னால் ஒரு பெரிய வாரம் அல்லது ஒரு பெரிய எக்கனாமிக் ரெசெஷனோ அல்லது ஒரு பெரிய சென்ட்ரல் பேங்க்குடைய வட்டி விகிதங்கள் மாற்றங்களோ. இப்போ அது ஒன்று சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் ஃபெட்டு வந்து reserve five percent interest rate வச்சுருக்காங்க. நீங்கள் உலகத்திலேயே ரொம்ப ஸ்ட்ராங்கான கரன்சி யூஎஸ் டாலர், உலகத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்கான பாண்டு யூஎஸ் ட்ரெஷரி பாண்டு. ஏன்னா அது ரெண்டுமே வைட்லி யூஸ்டு, எல்லா இடத்துலையும் அது இருக்குது. அதனால இப்போ அந்த பாண்டு Traded in dollar. அப்போது டபுள் ஸ்ட்ரென்த் ஆகிடுது. அது அஞ்சு பர்சன்ட் வட்டி இருக்கிற போது அதில் போய் பணத்தை போடுவானா, வேறு எதுலையாவது எவனாவது பணத்தை போடுவானா? அப்படி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால தங்கத்துக்கு வர வேண்டிய பணம் கொஞ்சம் அங்கே இருந்துக்கிட்டு இருக்கு, உட்காந்துருக்கான் அந்த பஸ்ஸில்.
ம்.
இப்போ அவன் வந்து என்ன சொல்ல போகிறான், பஸ்ஸு கிளம்பாதுன்னு சொல்ல போகிறான். இப்போ அஞ்சு பர்சன்ட்டை குறைக்க போகிறான்.
அப்படிங்களா?
ஆமாம், அவன் ஏற்கனவே குறைச்சிருக்கணும், குறைக்கல, அவன் டிலே பண்ணுறான், குறைக்காமல் இருக்க முடியாது.
ஓகே ஓகே
அவன் என்னைக்கு வந்து கட் பண்ண ஆரம்பிக்கிறானோ அங்கேருந்து அவன் வெட்டி விடுற ஆளெல்லாம் வந்து தங்கம் க்யூவில் வந்து நிற்பான்.
ஓகே.
அப்போது டிமாண்டு அதிகம்தான் ஆகும்.
அவங்க ஏன் குறைக்கிறாங்க சார்?
வட்டி அங்கே அவ்வளோ தேவையில்லை. அங்கே பணவீக்கம் இருந்தால் தான் வட்டி. பொதுவாக வந்து அமெரிக்காவில் வட்டி கா ஜீரோ பாயிண்ட் ஜீரோலேருந்து ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் தான் இருக்கும். நீங்கள் கொண்டே பணத்தை ஜப்பானில் ஒரு பேங்க்கில் கொண்டே நம்ம இங்கே இந்தியாவில் பணத்தை போட்டோம்னா ஏழு பர்சன்ட்டு வருஷத்துக்கு.
ம்.
நூறுரூவா போட்டால் அடுத்த வருஷம் நூற்றி ஏழு. ஜப்பானில் நூறுரூவா போட்டால் அடுத்த வருஷம் தொண்ணூத்தொம்பது.
என்ன சார் இது?
ஆமாம், ஏன்னா வாடகை கேட்பான்.
சார் பேங்க்கு பணத்தை வச்சு தானே
நீங்கள் கொண்டே தங்கத்தை கொண்டே வச்சா வாடகை தானே கொடுக்குறீங்க.
அது லாக்கர் சார்.
இது லாக்கர் தான், அவனுக்கு பணமே கேட்கல உங்க அவன் எல்லாம் ஓவராக பணம் வச்சுருக்கானுங்க, அங்கே ஒன்றும் உங்கள் தேவையே இல்லை அவனுக்கு.
ஓஹோ. ஆ.
அங்கே வியாபார வாய்ப்புகள் புதுசாக இல்லை, அதனால அங்கே இன்ஃப்ளேஷன் இல்லை, அங்கே க்ரோத் இல்லை, எக்கனாமிக் க்ரோத் இல்லை, they are going down. அதனால் அது மாதிரி ஜெர்மன்லேயும் இன்ஃப்ளேஷன் இல்லை, அங்கேயும் இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படித்தான் அமெரிக்கா.
ம்.
ஆனால் அந்த கோவிட்னால பிரச்சனை வந்து அவன் வந்து வட்டி விகிதத்தை குறைச்சி ஏற்றிக்கிட்டே போனான், வட்டியை அதிகமாக்கிக்கிட்டே போனால் மக்கள் செலவழிக்கிற பணத்தையெல்லாம் கொண்டு வந்து இங்கே போட்டுருவாங்க. போட்டால் செலவழிக்கிறது குறைஞ்சதுன்னா ஓரளவுக்கு எக்கானமி அவன் எதிர்பார்க்குற மாதிரி மாறும் என்று நினச்சி பண்ணான்.
ம்.
இப்போ அந்த டிசிஷன்லேருந்து மாறுறான். அவன் ரொம்ப ஷார்ட் டேர்மில் பண்ணிட்டான், ஃபைவ் ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு. இப்போ அதை குறைப்பான் படிப்படி. இந்தியாவில் நம்ம ரிப்போ ரேட் மாத்திரம்ல, ரிப்போ ரேட்டு ஏழு ஏழரை போகுது, அதுக்கப்புறம் மூணு மூன்றரைக்கு வருது, ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு ஒரு முறை மாறுது இல்லை.
ஆமாம்.
அது மாதிரி அந்த சைக்கிள் மாறுற போது நிறைய பணம் யூஎஸ் ட்ரெஷரி பாண்ட்லேருந்து வெளியேறும்.
ம்.
ஒன்று அது பங்குச்சந்தைக்கு போகணும், இல்லைன்னா தங்கத்துக்கு வரணும். அப்போது அது ஒரு ஒரு அங்கே ஒரு ஒரு வாடிக்கையாளர் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க தங்கத்துக்கு.
தங்கம் வாங்குறதுக்கு
அதனால் நீங்கள் வாங்க வேண்டியதுதான் கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணாதீங்க.
இப்பயே வாங்கிக்கணும், உடனே வாங்கிக்கணும். வாங்கணும்னு தேவை இருக்கிறவங்க உடனே வாங்க.
தேவை இருக்கவங்க, அவசிய தேவை இருக்கவங்க போஸ்ட்போன் பண்ணாதீங்க. அதில் லாப நட்டம் பார்க்காதீங்க. பெரிய விலையேற்றத்துக்கு வருத்தப்படாமல் அதை முன்கூட்டி திட்டமிட்டு படிப்படியாக வாங்கிடுங்க.
ஓகே.
Kanchipuram Pachaiyappas Silks, Chennai, Kanchipuram, Vellore, Thiruvannamalai.
Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய் திருதி ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னெண்டு வரை.